பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்க இன்னைக்கு?
மேம் பூரியும் இட்லியும்.
ஆ.
அது வந்து குருமா மேம்.
ஆ.
அடுத்து சட்னி மேம்.
பரவாயில்ல, இத்தனை செஞ்சாங்களாம்மா காலையிலேயே?
இல்லை மேம், இன்னைக்கு ஒரே ஒரு மட்டும் எங்கள் அம்மா கடையில் வாங்கினாங்க மேம்.
அப்படி சொல்லு, கடையில் வாங்கி கொடுத்தாங்க. சரி சரி, என்றைக்கே ஒரு நாள் கடையில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா கடைக்காரங்களுக்கும் சேல்ஸ் ஆகணும்ல பாவம். நம்மளை நம்பி தானே அவங்களும் கடை வச்சுருக்காங்க. என்றைக்கே ஒரு நாள் கடை சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். ஒரு மந்த்லி ஒன்ஸ், 2 மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி. நீங்கப்பா?
தக்காளி சோறு கிழங்கு மேம்.
Very good. நீங்கள்?
பயிர் குழம்பு.
பயறு குழம்பு. ஆ, நீங்கப்பா ராகுல்?
மேம் சொரக்காய்.
சுரக்காய் குழம்பு. நீங்கள்?
மேம் கிழங்கு குழம்பு.
கிழங்கா? என்ன கிழங்கு?
உருளைக்கிழங்கு.
சரி சரி சரி. நீங்கப்பா?
மேம் 3 இட்லி, பருப்பு சுண்டல் மேம்.
பருப்பு சுண்டல், வெரி குட். நீங்கள்?
மேம் லெமன் சாதமும் முட்டையும் மேம்.
யாருப்பா?
லெமன் சாதமும் முட்டையும்.
வெரி குட், முட்டை. நீங்கள் என்னப்பா சாப்பிட்டீங்க?
மேம் 4 பூரி சிக்கன் குழம்பு.
அடாடாடா, 4 பூரி சிக்கன் குழம்பு வரையா? ருத்ரன் சூப்பர். ஆ
மேம் சோறும்.
ஆ, எவ்வளோ யோசிக்கிறீங்க, இப்போ தானே சாப்பிட்டு வந்தீங்க. சொல்லுங்க.
உப்பு சாறு மேம்.
உப்பு சாம்பாரா?
உப்பு சாம்பார், அப்பளம்.
அப்பளம். இதுக்கு இவ்வளோ நேரம். ஆ, சொல்லுங்கப்பா.
மேம் பருப்பு சோறும் அப்பளம் மேம்.
அப்பளம், ஓகே. நீங்கப்பா?
Ma'am egg rice ma'am.
Very good. நீங்கள்?
Ma'am தக்காளி ரைஸ், எக், வெங்காய பச்சடி.
அடடடடா. ஆ, நீங்கள்?
மேம் தோசை, பருப்பு, தேங்காய் சட்னி.
எத்தனை தோசை? ஒன்று. உன்னை நாளைக்கு எத்தனை எடுக்க சொன்னேன்? முதல்ல ஒன்று சேர்த்துக்க, அதுக்கப்புறம் இன்னொன்று சேர்த்துக்கலாம்னு சொன்னா இல்லையா? அப்போ 2 தோசை சாப்பிட்ணும்ல அமிர்தா.
மேம்
நல்லா வாயடிக்கிறியே இங்கே, அதுக்கு தக்கன கவுண்ட் அதிகமாக சேர்க்கணும்ல, உடம்புக்கு குவான்டிட்டியை சேர்க்கணும்ல.
மேம் எனக்கு பிடிச்ச குழம்புனா நிறையா தோசை.
அதெல்லாம் இல்லை, பிடிக்குதோ பிடிக்கலையோ பசிக்கு முதல்ல சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் ருசிக்கு. சரியா? ஆமாம். நீங்கப்பா?
மேம் ரைஸும் சாம்பாரும் மேம்.
Very good. நீங்கப்பா ரைஸ் நிறையா எடுத்துக்கிட்டீங்களா? Very good. நீங்கப்பா?
ரைஸ், குருமா, தயிர் மேம்.
ஆடாடாடாடா, சூப்பர். நீங்கள்?
மேம் ரைஸும் மீன் குழம்பு மேம்.
மீன் குழம்பு நேற்று எடுத்ததா?
கலந்து சாப்பிட்டாங்களா?
இன்னைக்கு எடுத்தாங்களா? Very good very good. வெனிக்கா, இன்னைக்கு நாங்களும் மீன் குழம்பு. நீங்கப்பா?
Egg rice ma'am.
Egg rice, very good. நீங்கள்?
Dosa.
Egg dosa. எத்தனை சாப்பிட்டீங்க? Very good, super. 3 சாப்பிட முடியுதுல? ஆ, 1 சாப்பிட்றவங்க முதல்ல 2 எடுத்துக்குங்க, 2 சாப்பிட்றவங்க 3 எடுத்துக்குங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கலாம். நீங்கப்பா?
Ma'am potato rice ma'am.
Potato rice special, very good. நீங்கள்?
Ma'am onion dosa, தேங்காய்
ஆ, உனக்கு ஆனியன் தோசை தான். ஆ, தொட்டுக்க?
தொட்டுக்க தேங்காய் சட்னி மேம்.
தேங்காய் சட்னி, வெரி குட்.